Cancer நோயால பாதிக்கப்பட்டவங்களுடைய வீட்டு அமைப்பு எப்படி இருக்கும்? Cancer நோய் மட்டும் சொல்ல முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாத வியாதி அல்லது மர்மமான வியாதி அல்லது HIV இந்த மாதிரியான நோயால பாதிக்கப்பட்டவங்களுடைய வீட்டு அமைப்பு பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னா, வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு இந்த பகுதிகளில் கண்டிப்பா கழிவுநீர் தொட்டி இருக்கும். கழிவுநீர் தொட்டி இல்லாம cancer கண்டுபிடிக்க முடியாத வியாதி, தீர்க்க முடியாத வியாதி கண்டிப்பாக வரவே வராது. அது இருந்தாதான் இது வரும். உண்மையா இருக்கு பெட்ரூமா பயன்படுத்தாம அதை வேறு வேறு தேவைக்காக பயன்படுத்துறது, அது ஹாலாவோ அல்லது ஸ்டோர் ரூமாவோ பூஜை ரூமாவோ அது வந்து டைனிங் ரூமாவோ அல்லது ஸ்டடி ரூமாவோ இல்ல வேறு ஏதாவது தேவைக்கு பயன்படுத்தும் பொழுது அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு உண்டான சூழல் நிகழும். அதாவது கணவன் மனைவி இருவரையும் பிரிக்கிறதுக்கு உண்டான ப்ராசஸ் நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த HIV பாதிக்கப்பட்ட நபர்களுடைய வீட்டு அமைப்பு இதே போலதான் தென்மேற்குல பெட்ரூம் இருக்காது. வடகிழக்குலையோ தென்கிழக்குலையும் வந்து பெரிய சம்பு, கிணறு, செப்டி டேங்க் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடும். வடகிழக்குல கூடுதலா சமையல் அறையும் இருக்கக்கூடும். அப்புறம் நீச்சத்துல வாசல் இருக்கிறது. தெற்கு பக்கம் கூடுதலா இடத்தை விட்டுட்டு வடக்கு எல்லை வரை சேர்த்து வச்சு இந்த அமைப்புள்ள வீடுகள்ல இந்த பிரச்சனைகள் தொடரும். அதே போல கழிவுநீர் தொட்டி அப்படின்றது, இந்த செப்டி டேங்க்ன்றது உங்களோடதாகவும் இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களதாகவும் இருக்கலாம். அது உங்க வீட்டுக்கு வடக்கு கிழக்கு வடகிழக்குல வரும் பட்சத்திலையும் இந்த மாதிரியான பாதிப்புகள் நிகழக்கூடும். இது எச்சரிக்கை நண்பர்களே. கடந்த ஒரு கால் நூற்றாண்டாகவே கொங்கு மண்டலத்துல வடக்கு மத்திய பகுதியிலும் கிழக்கு மத்திய பகுதியிலும் நிறைய வீடுகள்ல வந்து செப்டி டேங்க் போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கும் அதுதான் சரி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணி அந்த இடத்த குறிப்பிட்டு செப்டி டேங்க் போடுறதை நம்ம தொடர்ச்சியா பார்க்க முடியுது. நண்பர்களே, இந்த மாதிரியான கொடுமையான வியாதிகள்ல நீங்க பாதிக்கப்படாம இருக்கணும் அப்படின்னா வீட்டுக்கு ஒரே ஒரு இடம் உங்க வீட்டு பகுதியில் வடமேற்க தவிர வேற எங்கேயுமே செப்டி டேங்க் போடாதீங்க. ஒருவேளை பாதாள சாக்கடை இருந்தால் அதை கனெக்ட் பண்ணி விடுங்க. இத்தனை மேஜரான டிசீஸ்க்கு முதல் காரணம் என்னுடைய ஆய்வுல செப்டி டேங்க் அப்படின்ற விஷயம் தான்.